ஒரு ரெண்டு பேர் வந்து ரோட்டில் நடந்து போயிட்டு இருந்தாங்க. நடந்து போயிட்டு இருந்தோம், எதிர்க்க வந்து ஒரு நபர் ஒருத்தர் வந்துக்கிட்டு இருந்தோடனே பக்கத்தில் இருந்த போயிட்டு இருந்த ஒருத்தர் என்ன பண்ணால் டக்குன்னு போய் அவர் காலில் விழுந்து காலை பிடிச்சிக்கிட்டு, ஐயா என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னு உடனே இவனுக்கு பெரிய இதுவாகி போச்சு. யாருன்னே தெரியல, அவருக்கு தெரிஞ்ச முகமாகவும் தெரியல, இந்த ஊருக்காரரும் இல்லை, சம்மந்தமே இல்லாத ஒருத்தர். அவரே பதறாரு. பதறி போய் என்ன என்ன தம்பி என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்க, காலை பிடிச்சி காலையே பார்த்துட்டு இருந்து அவருக்கு அப்படியே கையை வச்சு ஆசீர்வாதம் பண்ணு அப்படி எழுந்து வந்தோடனே, ஏ என்னடா ஆச்சு உனக்கு, யாருன்னே தெரியாத ஒரு ஆள்கிட்ட போய் காலை பிடிச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு, ஒரு புது ஷூ ஒன்று வாங்கினேன், அந்த ஷூ காணாமல் போயிடுச்சு, ஒரு போட்டுன்னு வரத்தை பார்த்தா என் ஷூ மாதிரியே இருந்தது, அதனால் போய் கிட்ட போய் பார்க்கறதுக்காக இதை பண்ணண்டான்னு சொல்லி இப்படி ஒரு கதை ஒன்று இருக்குது. இது காரணம் என்னென்னா, இந்த ரெண்டு நாளாக சோஷியல் மீடியாவில் த்ரிஷா வந்து ஒரே ஒரு ஸ்டில்லு, விஜய்க்கு ஒரு வாழ்த்து சொல்லி ஒரு லிஃப்ட்டுக்குள்ளே இருக்கிற மாதிரியான ஒரு ஸ்டில்லை வெளியிட்டது தான் பார்த்தீங்கன்னா, இந்த ஷூ எங்கே இருந்தது, அந்த ஷூ அங்கே இருந்தது, ஃப்ளைட்டுக்குள்ளே இந்த ஷூ எங்கே பார்த்தோம், நார்வேல அந்த ஷூ அங்கே பார்த்தோம்ட்டு ஏறக்குறைய பார்த்தீங்கன்னா விஜய்க்கும் த்ரிஷாவுக்கும் ஒரு பயங்கரமான காதல். அந்த காதல் வந்து இப்போ உச்சகட்டமாக இருக்கிறாங்க. மெருஜில் சோஷியல் மீடியாவில் அடித்து நொறுக்கிட்டு இருந்தாங்க. இது கூட பார்த்தீங்கன்னா இவ்வளோ காலம் வந்து ஏற்கனவே வந்து ஒரு கிசு கிசு அரசல் புரசலான வா இது, அப்புறமா வந்து தொடர்ச்சியாக விஜய் த்ரிஷா அந்த ஜோடியை பற்றி நமக்கு தெரியும் வந்து ஆதி, கில்லி, குருவி, இப்போ லியோ லியோ கூட பார்த்திங்கன்னா விஜய் சிபாரிசின் பேரில் தான் அதில் த்ரிஷா வந்தாங்கன்னு சொன்னாங்க. ஒரு ஹீரோ ஒரு ஹீரோயினுடன் கிசு கிசுக்கப்படுவது, காதலிப்பது, இதெல்லாம் வந்து ரொம்ப சகஜம்பா. இது இது ஏன் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்போது, நீங்கள் இதுக்கு முன்னாடி நடிகர் விஜயாக இருந்தபோது அந்த பரபரப்புலாம் இல்லை. இப்போ தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவராக மாறின பிறகு இதெல்லாம் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இப்போ எடுத்து கையாளுறாங்க. ஏறக்குறைய அவருடைய அரசியல் வாழ்க்கைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும், அதற்கு எதிராக செயல்பட வேண்டும் என்று சிலர் செய்கிற இந்த வேலை தான் இது அப்படின்னு ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருந்தது. சரி, இதற்கு முன்னாடி இருந்த அரசியல் தலைவர்கள் நம்ம பேர் சொல்லவே இல்லை, அவங்கெல்லாம் என்ன வந்து அவங்களுக்கு ரெண்டு பொண்டாட்டி வச்சுக்கலையா, ரெண்டு பொண்டாட்டி கட்டிக்கலையா, அவங்க மேலேயும் ஒரு கிசு கிசுலாம் இல்லையா, அவங்க கீப்பு வச்சுக்கலையா, இந்த மாதிரியான தொடர்ச்சியான விமர்சனங்களும் ஒரு பக்கம் இருக்குது. வந்து இது விஜயோடைய ஒரு தனி மனித சுதந்திரம், விஜயோடைய சொந்த வாழ்க்கை, இதெல்லாம் நீங்கள் பேசுறதுக்கு யாருங்கய்யா அப்படின்ற கேள்வியும் இருக்குது. ரைட்டு, ஒட்டுமொத்தமாக என்னையா சொல்ல வர நீ அப்படின்போது ரைட்டு, இந்த சமயம் தான் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் வந்து போக்கிரி படத்தினுடைய சக்ஸஸ் மீட் நடந்துக்கிட்டு இருக்குது. சக்ஸஸ் மீட்டுக்கு இண்டஸ்ட்ரியில் உள்ள எத்தனை பேருக்கும் அழைப்பு கொடுத்துருந்தாங்க. ஆனால் போக்கிரியில் வந்து அசின் நடிச்சிருந்தாங்க. ஆக்சுவலாக அதை த்ரிஷா நடிக்க வேண்டியது, அசின் நடிச்சிருந்தாங்க. சக்ஸஸ் மீட் வந்து பெரும் அளவில் வந்து போக்கிரியோடைய வெற்றிலாம் தெரியும். த்ரிஷாவுக்கு மட்டும் அந்த இன்வைட் வரல. படக்குழு சம்மந்தப்பட்டவர்கள்கிட்டே வந்து த்ரிஷா கேட்குறாங்க வந்து என்னங்க இதுக்கு வந்து இன்வைட்டே பண்ணல அப்படின்போது, நீங்கள் லிஸ்ட்டில் இல்லை மேடம், உங்கள் பேர் இல்லை, பட் முன்னொரு முறை நாங்கள் செக் பண்ணி பார்க்குறோம் அப்படின்ட்டு மறுபடியும் போயிட்டு அந்த ப்ரொடியூசர் அந்த டைரக்டரு எல்லாருக்கிட்டையும் பேசும்பொழுது வந்து த்ரிஷாவுடைய பேர் மட்டும் எழுதிருக்குது, அதை அடித்து வச்சுருக்காங்க அப்படின்னு சொன்னோடனே என்னடா அதுன்ட்டு மறுபடியும் வந்து இதை நேரடியாக சொல்ல வேணான்னு, இல்லை மேடம் லிஸ்ட்டில் உங்கள் பேர் இல்லை, மேபி உங்களை வந்து விஜய் சாரே ஃபோனில் இன்வைட் பண்ணுவார்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி விட்டுட்டோன்னே இவங்களுக்கு சரி ஒரு நம்பிக்கை வந்துருச்சு, விஜய் நம்மளை கூப்பிடுவார் அப்படின்னு சொன்னோடனே அந்த விழானாலும் வந்துடுச்சு. ஈவினிங் விழா அப்படின்னா காலையிலேருந்து ஃபோன் பக்கத்துலேயே உட்காந்துக்கிட்டு இருக்காங்க, செல்ஃபோனையும் கையில் வச்சுக்கிட்டு இருக்காங்க. எதிர்பார்த்து எதிர்பார்த்து அழைப்பே வரல. விஜய் ஃபோன் பண்ணுவாருன்னு பார்த்தா ஒன்றுமே வரல. அழைப்பே போக்கிரி படக்குழு சம்மந்தக்கிட்ட இருந்தும் ஒன்றும் ஒரு தகவல் இல்லை, எல்லாம் ஃபோனெல்லாம் டெட்டாக கிடக்குது. அப்புறம் ஒரு கட்டத்தில் கோவமாகி போய் அழ ஆரம்பிச்சிட்டாங்க த்ரிஷா. அழ ஆரம்பித்தோடனே அவங்க அம்மா சரி இரு ஃபங்க்ஷன் முடிக்கிட்டோம், முடிஞ்ச பிறகு நேரடியாக நம்ம விஜய்கிட்டே கேட்டுக்கலாம், இதுக்கு ஏன் வந்து ரொம்ப எமோஷ்னல் ஆகிற, இதெல்லாம் ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போது ஒரு வழியாக அந்த ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சு கிடிஞ்சு இதுவான பிறகு த்ரிஷாவுடைய அம்மா உமா கிருஷ்ணனே வந்து ஃபோன் பண்ணதாக ஒரு தகவல். ஃபோன் பண்ணி என்ன தம்பி இது மாதிரி வந்து இன்வைட் பண்ணல, ஏன் கூப்பிடல அப்படின்னு பொழுது, நாளைக்கு மறுநாள் வந்து ஒரு ரெஸ்டாரண்ட்டில் நீங்கள் வந்து உங்களுக்கு போக்கிரி சக்ஸஸ் சார்பாக நான் வந்து ஒரு லஞ்சு ஒன்று ஏற்பாடு பண்ணியிருக்கேன் வாங்கன்னு சொல்லி லஞ்சு ஏதோ டி நகரில் உள்ள பிரபலமான ஒரு ஹோட்டலில். அப்போ என்ன சொல்லியிருக்கார் விஜய் வந்து, இந்த சமயம் தான் அந்த போக்கிரி சக்ஸஸ் மீட் நடந்த அந்த சமயத்தில் தான் த்ரிஷாவுடைய ஒரு வீடியோ ஒன்று ஒரு பெரிய பரபரப்பாச்சு, சமூக வலைதளங்களில் பகிரப்பட்டு ஒரு பாத்ரூமில் இருக்கிறது பெரிய அளவில் அதை வச்சு இது அவங்க தானா இல்லையா அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் போய் அப்புறம் த்ரிஷாவே அது சம்மந்தமாக வழக்கெலாம் தொடர்றதுக்கு போய் அப்புறம் யாரோ அட்வைஸ் பண்ணி அதை அப்படியே விட்டுருங்கன்னு சொல்ல காலம்லாம் வந்து பெரிய பரபரப்பாச்சு அந்த நேரம் வந்து. நீங்கள் அப்போ தான் இந்த சோஷியல் மீடியாக்கெல்லாம் வளர்ந்துக்கிட்டு வருது, ஒரு மிடில் வந்தாச்சு, இப்போ மாதிரியான ஒரு பரபரப்பு இல்லை. இந்த சமயத்தில் நான் உங்களை கூப்பிட்டு இருந்தேன்னா போக்கிரி சக்ஸஸ் சக்ஸஸ் மீட்டுக்கு அந்த படக்குழு கூப்பிட்றதுக்கு ரெடி ஆகிட்டாங்க, நான் தான் வேணான்னு சொல்லிட்டேன். கூப்பிட்டு இருந்தால் மீடியாக்கள் ஒட்டு மொத்தமாக இந்த கேள்வி உங்ககிட்ட முன் வச்சுருப்பாங்க. இதுக்கு தேவையில்லாத ஒரு விஷயம் வந்து அதை கொஞ்சம் கொஞ்சமாக அது அப்படியே ஆறி போய்கிட்டே இருக்குது, அது ஏன் மறுபடியும் கிளறுவானே, அது உங்களுக்கு தான் வந்து அந்த இமேஜ் பாதிப்பு. அப்புறம் அந்த போக்கிரி சக்ஸஸ் மீட்டே வந்து வேறு விதமாக மாறிடும், த்ரிஷா சம்மந்தப்பட்ட ஒரு விஷயமாக வந்து மீடியாக்கள் இல்லை, அது வந்து பெரிய அளவில் பேசப்படணும்னு அதை த்ரிஷா ஒத்துக்கிட்ட பிறகு முன்னாயிடுச்சு. சக நடிகை நம்ம கூட நடிச்சிருக்கோம், அந்த ஒரு அக்கறைன்ற ஒரு விஷயம் இருக்குல்ல, அதை பார்த்து ரொம்ப பெருமையாகி போய் நிறைய பேர்கிட்டலாம் சொல்லியிருக்காங்க. வந்து சொல்கிறதுக்கு காரணம் என்னென்னா, ஒரு ஹீரோவுடைய கண்ணோட்டத்துலேருந்து, ஒரு சினிமாக்காரராக இருக்கிற கண்ணோட்டத்துலேருந்து, ஒரு நடிகை அந்த சமயத்தில் ஒரு விஷயத்துக்காக பரபரப்பாக பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது, அப்போது வேற ஒரு விழாவுக்கு இல்லை ஒரு பெரிய சக்ஸஸ்ஃபுல் விழாவுக்கு ஒரு ஸ்டார்கள் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு விழாவுக்கு கூப்பிட்டா அவங்க தான் ஹைலைட் பண்ணப்படுவார்கள். அது சம்மந்தமான கேள்விகள் தான் அவங்களிடம் இருக்கும் சொல்லிவிட்டது தான் வந்து. ஏன் சொல்கிறேன்னா, நீங்கள் விஜய் த்ரிஷா அவங்களுக்கு வந்து லவ் பண்ணுறாங்களா, அப்புறம் வந்து த்ரிஷா கூட பார்த்திங்கன்னா ஒரு லிஃப்ட்டுக்குள்ளேருந்து அந்த ஃபோட்டோவை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த லிஃப்ட்டு கூட இங்கே நார்வேயில் எடுக்கப்பட்டது. அப்புறம் ஷாப்பிங் ஒன்றா போயிருக்காங்க. அந்த போஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா என் உயிர் உள்ளவரை என்னுடைய அன்பு தொடர்ந்து கொண்டே இருக்குன்னு ஏதோ ஒன்று போட்டுக்கிட்டு இருக்காங்க. எனக்கு என்னன்னா ஒரே ஒரு கேள்வி மட்டும், இது ஒரு நடிகை அப்படின்ற ஒரு விஷயத்தை பார்க்கும் பொழுது இப்போ த்ரிஷாவுக்கு வந்து நாற்பத்தி ஒரு வயசு ஆகுது. நாற்பத்தி ஒரு வயசு அப்படின்ட்டு வந்து ஒரு பெண்ணிற்கு, திருமணமாகாத பெண்ணிற்கு ஒரு சாதாரண வயசே கிடையாது. த்ரிஷா வந்து நடிகை, பொன்னியின் செல்வனில் குந்தவியாக வாழ்ந்தாங்க. இன்றைக்கி வந்து மூணு கோடியிலேருந்து நாலு கோடி சம்பளம் வாங்குறாங்க. இன்றைக்கி போகிற இடமெல்லாம் வந்து ஒரு பெரிய வரவேற்பு, பன்னீரில் குளிக்கிறாங்க, பாதாம் சாப்பிட்றாங்க, எல்லாம் இருந்தாலும் சரி, ஒரு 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 பெண்ணிற்கு சராசரியான ஒரு பெண்ணிற்கான திருமண வயது இருபத்தி ஒரு வயசு. அந்த இருபத்தி ஒரு வயசு நாற்பது வயசில் என்ன ஆகிடும், பசங்கள்லாம் காலேஜுக்கு போயிட்டுருப்பாங்க. ஒரு இருபது வயசில் பத்தொம்பது வயசில் கல்யாணம் பண்ணிட்டா பேரம்பேத்தி எடுத்துருவாங்க எடுத்துருவாங்க. இப்போ நாற்பத்தி ஒரு வயசில் என்ன தான் பெரிய செல்வாக்கு இதுவெல்லாம் இருந்தாலும் ஒரு திருமண வாழ்க்கை, ஒரு அன்பு இதெல்லாம் இல்லாத ஒரு ஒரே ஒரு விஷயம் மட்டும் நீங்கள் பாருங்கள். ஏன்னா நம்ம ஒரு த்ரிஷான்னு ஒரு நடிகை கிடச்சிட்டாங்க, அவங்கள பற்றியான ஒரு கான்ட்ரவர்சி வருது. அப்புறம் விஜய் கூட வந்து அவங்க வந்து நெருக்கமாக இருக்கிறாங்க, விஜயை லவ் பண்ணுறாங்க, எதிர்கால தமிழக வெற்றி கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக மாற போகிறாங்க. எப்படி வந்து எம்ஜிஆர் ஜெயலலிதாவோ அதே மாதிரி விஜய் த்ரிஷா அப்படின்ற அளவுக்குலாம் ஆக போகுதுன்ற மாதிரியான நீங்கள் சோஷியல் மீடியாவில் உங்கள் கையில் என்ன தான் ஃபோன் இருக்குது, லேப்டாப் இருக்குது, கம்ப்யூட்டர் இருக்குது, நீங்கள் அடித்து தள்ளுவீங்களா வந்து? அவங்களுடைய உணர்வை நாம் பார்த்தாகணும் வந்து. அதே சமயத்தில் ஒருத்தரை இப்படி தான் நீங்கள் வந்து ஒரு சம்பவத்தை சொல்லி இமேஜை காலி பண்ணுன்ற அவசியம்லாம் கிடையவே கிடையாது. இங்கே நீங்கள் Tamil Cinema விட்டுட்டு இதுக்கு ஒரு சம்பவத்தை சொல்கிறேன் நான் உங்களுக்கு. லீலாவதினு ஒரு நடிகை இருந்தாங்க. ரஜினி, கமல் இவங்கெல்லாம் அம்மாவாக நடிச்சிருக்காங்க பல படங்களில். எண்பதுகளில் குறிப்பாக கே பாலச்சந்தர் அவர்களுடைய படங்களில் தொடர்ச்சியாக இருப்பாங்க. இன்னும் சுருக்கமாக சொல்லணும், அவர்கள் படத்தில் ரஜினிக்கு அம்மாவாக வந்து நடிச்சிருப்பாங்க லீலாவதி. தன்னுடைய மகன் வீட்டிலேயே வந்து வேலைக்காரியாக வந்து வேலை செய்வாங்க வந்து. காரணம் என்னென்னா, தன் மகன் கெட்டவன், அந்த பாவத்திற்கு ஒரு புண்ணியத்தை தேடணும் அப்படின்ற மாதிரியான ஒரு அந்த கதை போகும். நிறைய படங்கள் நீங்கள் பார்த்துருக்கலாம் வந்து. கமல் கூடலாம் நடிச்சிருப்பாங்க, அப்புறம் தெலுங்குலேயும் பண்ணியிருப்பாங்க. ஆக்சுவலாக அவங்க வந்து ஒரு கன்னட நடிகை கன்னட நடிகை அவங்க நாடகத்திலேருந்து வந்தவங்க. அந்த சமயத்தில் அவங்க பீக்கில் நடிச்சுக்கிட்டு இருக்கும்போது கதாநாயகன் நடித்து, அப்புறம் அம்மா வேஷம் நடித்து, ஒரு கட்டத்தில் அவங்கள வந்து ஒரு ஸ்டார் நடிகர் ஒருத்தர் வந்து லவ் பண்ண ஆரம்பித்தார். அந்த லவ் ரொம்ப காலம் இதாகிடுச்சு. அப்புறமா லிவிங் டுகெதரில் வாழ்ந்துக்கிட்டு இருந்தாங்க. இந்த மீடியாக்கெல்லாம் அப்போ இருந்த மீடியாக்கெல்லாம் ரொம்ப சின்னதாக கிசு கிசுலாம் எழுதிக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் வந்து அந்த நடிகைக்கு ஒரு மகனும் பிறந்தார். மகன் பிறந்தோடனே அந்த நடிகர், அந்த காதலிச்சு லிவிங் டுகெதரில் இருந்தார் இல்லைங்களா, அவர் வந்து வேற ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டார். கல்யாணம் பண்ணின்னு அவர் பெரிய சூப்பர் ஸ்டாராக மாறிட்டார் கன்னட சினிமாவில். இவங்க அதை பற்றி எங்கேயுமே வாயை திறக்கவே இல்லை. ஒரு இடத்துல கூட இவர் தான் என்னுடைய கணவர், இவர் மூலம்தான் என் மகன் பிறந்தான் அப்படின்ட்டு எங்கேயுமே சொல்லலை. அது காரணம் என்னென்னா, அவருடைய ஸ்டார் இமேஜை, அவருடைய வேல்யூவை அந்த கன்னட சினிமாவில் அப்படி போற்றி கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க அவரை. நாம் வந்து அதை சொல்லவே கூடாது, மானசீகமாக நம்ம வந்து கணவர்னு அவர் நினச்சிப்போம் அப்படின்ட்டு அவரும் எந்த இடத்துலையும் சொல்ல. அந்த மகன் அப்புறம் வினோத்ராஜ்ன்ற பேரில் வந்து சில படங்கள்லாம் நடித்தார். இப்போ வந்து கர்நாடகாவில் இலவச ஆஸ்பத்திரியெல்லாம் கட்டி இலவசமாக வைத்தியெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காரு. அந்த கன்னட சூப்பர் ஸ்டார் வேறு யாரும் இல்லை, ராஜ்குமார். எது சொல்ல வரேன்னா, இது ஏறக்குறைய கன்னட சினிமாவில் உள்ள பலருக்கும் தெரிஞ்சிருக்கும். இந்த தெரிஞ்ச மேட்டர் தான் ராஜ்குமார் ஃபேமிலிக்கே தெரியும். இப்போ ஒரு நினச்சிருந்தா, லீலாவதி நினச்சிருந்தால் ராஜ்குமார் இமேஜை கூட போய் வேறு விதமாக காலி பண்ணியிருக்கலாம். அப்படி தெரிஞ்சது இல்லையா அந்த மக்களுக்கு? பார்வதி அம்மாளை திருமணம் செய்து கொள்வதற்கு முன்னர் ராஜ்குமார் வந்து இந்த நடிகை விட தான் லிவ் டுகெதரில் இருந்தால் ஒரு குழந்தை இருந்தது. அதுக்காக வந்து ராஜ்குமாருடைய இமேஜெல்லாம் காலி ஆகிடுச்சா? கிடையவே கிடையாது. வந்து அந்த நேரம் அவங்கவுங்க அவங்கவுங்க பாதையில் போயிட்டாங்க. ஏன்னா வினோத்ராஜ் கூட ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருந்தார் வந்து, அது வந்து நேரடியாக சொல்லாமல், என்னுடைய தந்தை மறைமுகமாக வந்து அவரை வாழ்க்கையில் மூணு முறை தான் நான் சந்தித்தேன், ஆனால் அவருடைய இறப்பு வந்து எனக்கு ஒரு பெரிய பாதிப்பையும் உண்டாச்சு அப்படின்னு சொல்லியிருந்தார். வந்து நீங்கள் புனித் ராஜ்குமார் அவர் இறந்துட்டார், வந்து சிவராஜ்குமார், ராகவேந்திரா ராஜ்குமார், இவங்களெல்லாம் தாண்டி தானும் ஒரு மகன்தான் அப்படின்னு தான் உள்ளுக்குள்ளே அவர் அந்த புழங்கிக்கிட்டு இருந்த ஒரு சம்பவம். இது ஏன் வந்து த்ரிஷா மேட்டருக்குள்ளே சொல்கிறேன் அப்படின்போது, ரைட்டு ஓகே, இத்தனை படம் நடிச்சிருக்காங்க வந்து கில்லி, குருவி, ஆதி இதெல்லாம் நடிச்சிருந்தாங்க. ஒரு சமயம் கூட ஒரு பேட்டியில் கூட சொல்லியிருந்தார், விஜய் கிட்ட பிடிக்காத ஒரு விஷயம் அது அப்படின்னு த்ரிஷா கிட்ட கேட்டிருந்தப்போ, என்னங்க ஒரு ஷாட் ஒன்று எடுப்பாங்க, அந்த ஷாட்டு எடுத்து முடித்த உடனே நேராக போய் ஒரு சேரை போட்டுன்னு ஒரு செவரை பார்த்த மாதிரி உட்காந்துருவார். உட்காந்துன்னு எதுவுமே பேச மாட்டார் செட்டுக்குள்ளே. அடுத்து பார்த்தீங்கன்னா ஷார்ட் ரெடி சார்னு கூப்பிடுவார், வந்து கேமராமேன் நிற்பார். எனக்கு இது சுத்தமாக விஜய் கிட்ட பிடிக்காது. ஒரு தடவை கேட்டபோது, அது ஏன் விருப்பம், அது நான் வந்து தனியாக இருக்கிறது விருப்பப்படுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு என்ன த்ரிஷா சொல்லியிருந்தாங்கன்னா, அவர் நான் அதுக்கு முன்னாடி நல்ல மூ மூடோடு பேசியிருந்திருப்பார், நல்ல ஒரு இதுவாக பேசியிருந்திருப்பார். திடீர்னு பார்த்தீங்கன்னா சேர் போட்டு உட்காந்தவுடனே நம்ம எதுவுமே பண்ணல, நம்ம மேலே கோவம் ஆயிட்டாரா இதுவாயிட்டாரா அப்படின்ற ஒரு சின்ன ஒரு ஒரு சின்ன ஒரு பயம் ஒன்று வந்துடும். இந்த விஷயந்தான் பிடிக்காத விஷயம். செட்டில் எல்லாரும் கலகலன்னு இருந்தால் கூட அவர் மட்டும் தனியாக இருப்பார் அப்படின்னு. ஓகே, த்ரிஷா விஜய் விவகாரம் ஒரு நீர் பூத்த நெருப்பாக இருந்ததை வந்து இன்னும் கொஞ்சம் நெருப்பை தூண்டி விட்டு பற்ற வச்சுருக்காங்க. எனக்கு கூட இதுதான் தோணுது வந்து, கிட்டத்தட்ட விஜயோடைய அந்த அரசியல் இமேஜை காலி செய்வதற்காக இதை வந்து இந்த ஆயுதத்தை கையில் எடுத்திருக்காங்களா, இல்லை டிஃபால்ட்டாக இது வந்து இந்த நேரத்தில் அந்த த்ரிஷா போட்ட ஒரு ஃபோட்டோனால் இது அமைஞ்சிடுச்சா, இதுதான் சந்தர்ப்பம் அப்படின்னு உள்ளே இறங்கி தமிழக வெற்றி கழகத்திற்கு எதிராக சிலர் காய் நகர்த்த ஆரம்பித்து விட்டார்களா என்று தெரியவில்லை. இது எல்லாம் கடந்து ரசிகர்கள் அதை வந்து அப்படி அப்படி தட்டி விட்டு அடுத்த கட்டத்துக்கு போயிட்டுருப்பாங்களா? இந்த விஷயம் வந்து விஜயோடைய அரசியல் வாழ்க்கைக்கு ஒரு பெரும் பாதிப்பை ஏற்படுத்தும்னா பாதிப்பே ஏற்படுத்தாது, அது பாட்டுன்னு கடந்து போயிட்டு இருக்கும். இன்றைக்கி இந்த செய்தினா நாளைக்கு ஒரு செய்தி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அவருடைய கோல், அவருடைய நோக்கம் எல்லாம் அதில் அதில் இருக்குது. சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒருவேளை அந்த கட்சி அந்த சைடு தேர்தல் நேரத்தில் வந்து திடீர்னு கொள்கை பரப்பு செயலராக த்ரிஷா வந்து மேடையில் ஏறி நின்னா என்ன பண்ணுறது? ஏன்னா இப்போ கூட சொல்லியிருந்தாங்க யாரோ ஒரு நண்பர் வந்து, த்ரிஷா தமிழ் பேசுறதுக்கு கற்றுக்கிட்டு இருக்காங்கன்னு. நல்லா தான் நாங்கள் தமிழ் பேசுவாங்கன்னா இந்த மேடையில் வந்து கொஞ்சம் சரியாக பேச மாட்டாங்க, பேச வராது கோர்வையா. அதுக்கு ஒரு டீச்சரை வச்சுக்கிட்டு தமிழ் கற்றுக்கிட்டு வராங்க. அதனால் ஒருவேளை தமிழக வெற்றி கழகத்தினுடைய சிறந்த மேடை பேச்சாளராக சைதை தமிழரசி மாரி த்ரிஷா மாறினாலும் மாறுவாங்க. ஓகே, பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.